திரவியம் தேடு என்று தமிழர்களுடைய பண்பாடு. உலகெங்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய தமிழர்களை நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். குறிப்பாக மலேசியாவிலிருந்து அதிகமான பேர்கள் வந்திருக்கிறார்கள். எப்போதுமே இந்த உலக தமிழ் வம்சாவளி அமைப்பினுடைய சார்பாக மலேசிய தமிழர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு பங்கு பெறுகிறார்கள். அவருக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் நம்ம தரலாம் இல்லையா? அவர்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். அது மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய துணைவேந்தர் ஐயா அவர்களும் நம்முடைய தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர்களும் இவ்வளவு ஒரு பெரிய அரங்கத்தை நமக்கு கொடுத்து உதவியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகள். நிகழ்ச்சியினுடைய ஆரம்பமாக தமிழ்தாய் வாழ்த்து நாம் அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாட்டிய பள்ளி நீங்க சொல்லிடுங்க, முடிஞ்ச உடனே நீங்க பேசுறீங்களா?
இல்ல, அவங்க தான் பாடுறாங்க. தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிதனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.